ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் இரண்டாம் கட்டமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 1514 கடுமையான மற்றும் மிதமான ஊட்டச்சத்து குறைபாடு உடைய பிறந்த குழந்தை முதல் 6 மாதங்களுடைய குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுவதற்கான தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் மாவட்டத்தில் உள்ள கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு உடைய 500 குழந்தைகளின் தாய்மார்களுக்கு 2 ஊட்டச்சத்து பெட்டகங்களும் மிதமான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள 1014 குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்குவதற்கான பணியினை தொடங்கி வைக்கும் விதமாக தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார்கள்.
முக்கியமா பாத்தீங்கன்னா ஆட்டிசம் சொல்லுவாங்க. எங்களுடைய அங்கன்வாடி மையங்கள்ல நிறைய குழந்தைங்களை நாங்க அதுல ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். குழந்தை வீட்டுல நல்லா இருக்கு, திடீர்னு பாடுது, திடீர்னு பேசுது, பேச்சு தான் வரலன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையா குழந்தைய நல்லா பாத்தீங்கன்னா ஐ டு ஐ கான்டாக்டே இருக்காது. நல்லா கவனிச்சா ஐ டு ஐ கான்டாக்ட் இருக்காது, குழந்தை சரியா பேசாது. அப்போ இமீடியட்டா நாங்க என்ன செய்யணும்னா ஆர்பிஎஸ்கே டாக்டருக்கு ரெஃபர் பண்ணி சார் இதை என்னன்னு பாக்குன்னு சொல்லுவோம். அவங்க சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அடுக்குமாறை வரைக்கும் அவங்க கூட்டிட்டு போய் குழந்தைக்கு எல்லாமே அரசாங்கம் இலவசமாகவே செய்து கொடுக்குது.
இந்நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கருணா, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் வசந்தி ஆனந்த், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் அம்சப்பிரியா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.